ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا. எங்கள் இறைவா, எங்களுடைய மனைவியர்களிடமிருந்தும் எங்களுடைய சந்ததிகள், குழந்தைகள் சந்ததிகளிடம் இருந்தும் எங்களுக்கு எங்களுடைய கண்களுக்கு நீ குளிர்ச்சியை வழங்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இன்னும் இறையச்சவாதிகளுக்கெல்லாம் எங்களை முன்னோடியாக நீ ஆக்குவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் இந்த துவாவின் மூலமாக ரெண்டு விஷயம் இதை நமக்கு சொல்லித்தரான். ஒண்ணு, குடும்பத்திற்காக வேண்டி கேட்கக்கூடிய பிரார்த்தனை. மனைவி, குழந்தைகள், நம்முடைய சந்ததிகள், இவங்க எல்லாத்தையுமே நமக்கு கண்களுக்கு குளிர்ச்சியாக அல்லாஹ் ஆக்கி வைக்கணும். மனைவியை பார்த்த உடனேயே சந்தோஷம் ஏற்படணும், மனதிற்கு நிம்மதி ஏற்படணும். அதே மாதிரி பிள்ளைகளை பார்த்த உடனேயே அந்த பிள்ளைகள் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக தெரியணும், நம்முடைய உள்ளத்திற்கு அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கணும். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, அந்த குடும்பத்தை அவர் நேசிக்கிற முடியல அவர்னால. அவருடைய மனைவியை பார்த்து அவருக்கு அந்த நேசம் வரல, அவருடைய பிள்ளைகளை பார்த்து அவருக்கு ஒரு நேசம் இல்லாம குடும்ப வாழ்க்கையே வெறுத்து இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்க்கும். ஆனால் அல்லாஹ் சொல்லி தர்றான், நீங்க ஒவ்வொரு நாளும் இந்த துவாவையும் நம்ம கேட்கணும். என்னுடைய குடும்பத்தார்களை, என்னுடைய சந்ததிகளை, என்னுடைய மனைவியை யா அல்லாஹ் என்னுடைய கண்ணுக்கு நீ குளிர்ச்சியாக ஆக்கி வை. வீட்டுக்குள்ள நாம நுழைந்தால், வீட்டிற்குள் நாம் நுழைந்தால் அங்கு இருக்கக்கூடியவர்கள் மனைவி, குழந்தைகள் அனைவர்களையுமே மகிழ்விக்கக்கூடியவர்களாக நாம மாறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே, எந்த ஒரு ஆண் தன்னுடைய வீட்டுக்குள்ள நுழைந்த உடனேயே அந்த வீட்டுல பயத்தின் காரணமாக அமைதி நிலவுமோ, பயத்தின் காரணமா, மரியாதை காரணமா இல்ல, பயத்தின் காரணமாக அமைதி நிலவுமோ, அந்த பிள்ளை என்ன செய்யாது, அவர்கிட்ட வந்து பேசாது, விளையாடாது. மனைவி என்ன செய்வா, ஒதுங்கி பேசாம அமைதியா இருப்பாங்க. ஏன்னா இவருடைய முகமெல்லாம் கடுகடுப்பா இருக்கும், இவர் தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல கோபத்தை காட்டுவார். அந்த மாதிரி யார் ஒருவர் இருக்கின்றாரோ அவரை அல்லாஹ் வெறுக்கிறார். அப்ப அப்படி இருக்கக்கூடாது. நாம வீட்டுக்குள்ள நுழைந்தால் மனைவி நம்மிடத்திலே மன மகிழ்ச்சியோடு அவள் இருக்கணும். நம்முடைய பிள்ளைகள் அவரிடத்துல என்ன செய்யணும், மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு குடும்பத்துல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அங்க அல்லாஹ் நிம்மதி, சந்தோஷத்தை அல்லாஹ் வைக்கிறான். அப்ப அதை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவாகத்தான் இந்த துவா இருக்கின்றது. அல்லாஹ் நம்முடைய குடும்பத்தார்களோடு நம்முடைய குடும்பத்தார்களை நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பானாக.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு துவாவின் மூலமாகவே அதற்கு உண்டான வழிகளை அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான். அதே போன்று வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறைவா இறையச்சவாதிகளுக்கு எங்களை எங்களை நீ முன்னோடியாக ஆக்கி வை. ஒரு முஸ்லீமனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? பாவத்தை விட்டு ஒதுங்கி இருப்பார். ஒரு முஃமினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? மற்றவர்களை பாவத்தை விட்டு ஒதுங்க வைப்பார். இதுதான் ரெண்டு அடையாளம். ஒரு முஸ்லீம் பாவம் செய்ய மாட்டாரு. ஒரு முஃமின் யார் அப்படின்னு சொன்னா பாவம் செய்ய விட மாட்டார். முஸ்லீம் அவர் தன்னை பாதுகாத்துக்குவார். ஆனால் ஒரு சிறந்த முஃமின் எப்படிப்பட்டவர்னா அவரும் பாவத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக் கொள்வார், மற்றவர்களை என்ன செய்வாரு, அந்த பாவத்திலிருந்து தடுக்கக்கூடியவராக இருப்பார். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் பாவத்திலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடு என்பதாக அல்லாஹ் சொல்லி தரல. வஜஅல்னா முத்தகீன இமாமா, இறையச்சவாதிகள் இருக்கிறாங்கல்ல அவர்களுக்கு முன்னோடியாக என்னை ஆக்கி வைனா பாவம் செய்யக்கூடியவர்களை அந்த பாவத்திலிருந்து தடுக்கக்கூடியவர்களாக, நன்மைகளை ஏவக்கூடியவர்களாக, தீமைகளை தடுக்கக்கூடியவர்களாக நாம் இருப்பதை அல்லாஹ் இந்த துவாவின் மூலமாக சொல்லித்தரான். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், வயதுல் இன்சானு பிஷர்ரி துஆஅஹு பில் கைர். அல்லாஹ் சொல்றான், மனிதன் நன்மைக்காக வேண்டி என்னிடத்துல பிரார்த்திப்பது போல, யா அல்லாஹ் எனக்கு நல்லதை கொடு, எனக்கு நன்மையை கொடு, எனக்கு சந்தோஷத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு, நிம்மதியை கொடு என்பதாக அவனுடைய நன்மையான காரியத்திற்காக வேண்டி என்னிடத்துல எப்படி பிரார்த்தனை செய்யறானோ அதே போன்று என்ன செஞ்சிடறானா, சில நேரங்கள்ல தீமைக்காக வேண்டி பிஷர்ரி துஆஹு, சில நேரங்கள்ல தீமைக்காக வேண்டி என்ன செஞ்சிடறான், என்னிடத்துல துவா செய்து விடுகிறான். மனிதன் அவசரக்காரனாக, வக்கானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே ஒரு வசனத்தின் வாயிலாக சொல்லி காமிக்கிறான். இப்ப இந்த துவாவுல ரொம்ப கவனமாக இருக்கணும், துவாவுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடியவன். எந்த அடியானுடைய துவாவையும் அல்லாஹ் புறக்கணிக்க மாட்டான். எந்த அடியானுடைய துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதல்ல. ஒவ்வொரு துவாவையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட துவாவுல ரொம்ப கவனமும் தேவை. அந்த துவாவை கவனமாக கேட்கணும். அல்லாஹ்வே சொல்றான், அவசரத்துல என்ன செஞ்சிடறான், தன்னுடைய தீமைக்காக வேண்டி துவா செஞ்சிடறான். உதாரணமாக நோயினால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த நோயினுடைய வேதனை வலி தாங்க முடியல. அவர் என்ன செஞ்சிடறாருன்னா, யா அல்லாஹ் இந்த நோய் எனக்கு வந்ததுக்கு எனக்கு நீ என்ன செஞ்சிரு, என்னை நீ மௌத்தாக்கிரு அப்படின்னு சொல்லுவார். பொருளாதாரத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பார். அந்த பொருளாதார நெருக்கடி தாங்க முடியாம, குடும்பத்தினுடைய அந்த பிரச்சனைகள் நெருக்கடிகள் தாங்க முடியாம அவர் என்ன செஞ்சிருவார், யா அல்லாஹ் இதெல்லாம் என்னால தாங்க முடியல, இறைவா எனக்கு மௌத்த கொடு என்பதாகெல்லாம் சில நேரங்களில் மனிதன் அவசரக்காரனாக தன்னுடைய நிலையில அவன் துவா கேட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் துவாவுல ரொம்ப கவனமாக இருக்குமாறு சொல்றாங்க. அதனாலதான் அல்லாஹ்வே சில இந்த மாதிரி துவாக்களை நமக்கு கற்றுத்தரான். இந்த மாதிரி துவாக்களை நீங்க என்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி நீங்க துவாக்களை என்னிடத்தில் கேட்கக்கூடியவர்களாக இருங்க. வக்கா வக்கானல் இன்சானு அஜூலா, ஒரு முஃமின் எப்படிப்பட்டவராக இருக்க மாட்டாருன்னா, அல்லாஹ் சொல்றான்ல, அவசரக்காரனாக மனிதன் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானே, இந்த அவசரம் ஒரு முஃமினுடைய துவாவுல இருக்காது. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமன் அல்லாஹ் துவால சொல்லித்தரான். முஃமின்களுக்கு இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக என்னை ஆக்குவேன் அல்லாஹ் சொல்றானே, அந்த இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக இருக்கவருடைய துவா அவசரமான துவாவாக இருக்காது, ரொம்ப நிதானமாக இருக்கணும். துவா என்பது ரொம்ப நிதானமாக அவர்கிட்ட இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் எப்படிப்பட்ட துவாவை விரும்புறான் அப்படின்னு சொன்னா, நிறைவான நிறைவான அர்த்தம் கொண்டதையும் குறைவான முறையில் கேட்கக்கூடிய துவாவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா இருக்கும். அவங்க துவாவுல ரொம்ப குறைவான நேரத்துல அவங்க கேட்டாலும் அது நிறைவான அர்த்தம் உடையதாக இருக்கும். அப்போ ஒரு முஃமின்களுடைய துவா, ஒரு முத்தகீனுடைய துவா ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும். அவர் எந்த நேரமும் அல்லாஹ்ட்ட துவா கேட்கக்கூடியவராக இருப்பார். ஒரு இறையச்சவாதி எப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல துவா கேட்கக்கூடியவராக இருப்பார். யார் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யவில்லையோ, யார் அல்லாஹ்விடத்துல அதிகமாக எதையுமே கேட்கவில்லையோ, நாளைக்கு மறுமை நாளில அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இறையச்சவாதிகளாக நாம் வாழ்வது மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களையும் அந்த இறையச்சவாதிகளாக உருவாக்குவது உருவாக்குவது இருக்குது, அது ஆக உயர்ந்தது. நம்மளை பார்த்த உடனேயே எதிரில் இருக்கக்கூடியவருக்கு அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரணும். நம்மளை பார்த்த உடனேயே தொழுகாதவர் கூட இவர் கூட சேர்ந்தா நாம தொழுக போகலாமே என்று சொல்லக்கூடிய தொழுகையினுடைய எண்ணம் வரணும். நம்மை பார்த்த உடனேயே அல்லாஹ்வினுடைய ஞாபகம் வரக்கூடியவர்களாக நாம மாறணும். நம்மை பார்த்த உடனேயே அவரும் தன்னுடைய பாவங்களை அவர் விடக்கூடியவராக மாறணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வஜஅல்னாலில் முத்தகீன இமாமா, இறையச்சவாதிகளுக்கு முன்னோடியாக இருப்பது. அல்லாஹ் இந்த ரெண்டு விஷயத்தை இந்த துவாவுல சொல்லித்தரான். ஒன்னும் குடும்பத்திற்காக வேண்டியும், இன்னொன்னு நாம இந்த உலகத்துல இறையச்ச இறையச்சவாதிகளாக வாழ்வதற்காக வேண்டியும். அல்லாஹ் இந்த ரெண்டு விஷயத்தையுமே நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. வாயிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.